அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். நேற்று சென்னை கிண்டி பல்நோக்கு மருத்துவமனையில புற்றுநோய் துறை தலைவர் பாலாஜியை வந்து கத்தியால குத்தப்பட்டது வன்மையா கண்டிக்கத்தக்கது. டாக்டர்களை வந்து கடவுளா வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். காரணம் என்ன? பல உயிர்களை காப்பாற்றக்கூடிய அந்த டாக்டரை மதிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த மாதிரி ஒரு சிலர் பண்றதால என்ன ஆகுதுன்னா வந்து டாக்டருங்களை வந்து அச்சப்படுறாங்க. உடனே நம்ம முதலமைச்சர் வந்து தொலைபேசி மூலமா வந்து ஒரு நலம் விசாரிச்சது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து நேரில் போய் வந்து விசிட் பண்ணதுக்கும் வந்து வரவேற்கத்தக்கது. ஆனா ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மன்றத்தில் வைக்கிறேன். இன்னைக்கு வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து டாக்டர்கள் வைத்த கோரிக்கை எல்லாமே வந்து நிறைவேற்றப்படும் வந்து அங்க வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதுல வந்து அரசியல் உள்நோக்கம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாப்போம்னா கல்கட்டால மம்தா பானர்ஜி எதிர்த்து அங்க உள்ள டாக்டருங்களாம் இந்நாள் வரைக்கும் போராட்டம் நடத்தின்னு வராங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவசர அவசரமா என்ன பண்றாரு, நீங்க கொடுக்குற அத்தனை கோரிக்கையும் நாங்க வந்து நிறைவேற்றுறோம். ஏன்னா டாக்டருங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து நாங்க 24 மணி நேரம் வந்து போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. இதனால 45,000 டாக்டருங்க வந்து இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் ஸ்ட்ரைக், அவசர நோயாளிகளை தான் நாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அறிக்கை விட்டுருக்கிறதால இவர் பயந்துட்டார். அதே நேரத்துல வந்து தப்பு பண்ணவங்க நிச்சயமா தண்டனை வழங்கி தான் ஆகணும், அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனா ஒரு நிமிஷம் மக்கள் சிந்திக்கணும், அரசாங்கம் சிந்திக்கணும். பாதிக்கப்பட்டது, அதாவது தன் தாய் புற்றுநோயால பாதிக்கப்பட்ட அந்த தாயை வந்து அவன் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்க்கிறான்னா அவங்ககிட்ட பண வசதி இல்லை. அப்ப அந்த குடும்பம் எந்த அளவு மனநிலையில இருக்கணும்னு சொல்லி கூட நீங்க வந்து உணர வேண்டும். அதாவது அந்த டாக்டர் வந்து நீங்க வந்து என்ன ஒரு டாக்டர் கிட்ட ஒரு நோயாளி கேட்கறாங்கன்னா அச்சப்படுற மாதிரி இருக்கக்கூடாது. உனக்கு என்ன பிரச்சனை வந்து விளக்கம் கொடுக்கணும், அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களை விளக்கம் சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து மூஞ்சில வந்து அடிச்ச மாதிரி நீங்க வந்து பேசுறீங்கன்னா அப்ப பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம் வந்து இன்னும் பாதிப்புக்குள்ளாக தான் ஆகும். அதனாலதான் இந்த நிகழ்வு நடந்திருக்குது. எத்தனையோ நல்ல டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில டாக்டர்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனையா என்னன்னு தெரியல, அவங்களுக்கே வந்து மனநிலை பிரச்சனையா தெரியல. ஆனா நோயாளிகள்லாம் பார்த்தா நீ வா போன்னு வந்து மரியாதை குறைவா பேசுறாங்க. தயவு செய்து அரசு அதிகாரிகளும் சரி அமைச்சர்களும் சரி, நீங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிட்டு ஒரு ஆயாவும் ஒரு வார்ட் பாய் நடந்துக்கிற விதம் பாத்துங்க. மக்கள் கிட்ட எப்படி அவங்க நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு டாய்லெட் சுத்தமா இருக்குதான்னு வந்து பாருங்க. கேட்டா அவங்க வந்து எரிஞ்சு விடுவாங்க. ஒரு மெடிசின் இல்லைன்னு சொல்லி இந்த டாக்டர் போராட்டம் நடத்துறது இல்லை. டாக்டர் பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்லி கூட எந்த டாக்டரும் போராட்டம் நடத்துறது கிடையாது. தயவு செய்து ஸ்ட்ரைக் பண்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் கேட்கிறேன், உங்களையே ஒரு சில டாக்டர் தவறு பண்றாங்களா, அவங்களை எதிர்த்து நீங்க எங்கேயாவது வந்து போராட்டம் நடத்திருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒருத்தரை குத்திட்டாங்கன்னு சொல்லி ஒத்து மொட்டை டாக்டரும் நீங்க வந்து போராட்டம் நடத்துறது வந்து நியாயமான விஷயம், நான் வரவேற்கிறேன். ஆனா தவறு செய்தவர் மேலேயே நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லணும். வர நோயாளிங்க கிட்ட வந்து என்னன்னா அன்பா பேச தேவையில்லை, ஆனா அட்லீஸ்ட் வந்து அவங்களுக்கு ஆறுதலாவது ஒரு நாலு வார்த்தை பேசுங்க.
இனி மக்கள் வரி பணத்துல தான் நீங்க எல்லாம் சம்பளம் வாங்குறீங்கன்னு மறந்துடாதீங்க. நான் வந்து இந்த சுகாதாரத்துறை மட்டும் சொல்ல, அரசு துறை சேர்ந்த வந்து தாசில்தார் ஆபீஸ் ஆகட்டும், இங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஆகட்டும், ஒரு பப்ளிக்கை நீ வா போ மரியாதை குறை எப்படி நடத்த முடியும், எப்படி நடத்தலாம்? உன் வேலை ஃபைன் போடுறதுதான், உன் வேலை நடவடிக்கை எடுக்கிறது தான். அதை விட்டுட்டு மரியாதை குறை நடத்துறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? தயவு செய்து நான் டாக்டர் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன், உங்களை ஒரு சிலர் பண்றவங்களுக்கு வந்து எதிர்த்து நீங்க போராட்டம் நடத்துங்க. செய்தவனுக்கு கண்டிப்பாக வந்து தண்டனை கிடைச்சே தீரணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்துல வந்து ஒவ்வொரு நோயாளிகளும் அவங்க வரும்போது வந்து அவங்க குடும்பம் வந்து மன ரீதியாகவும் வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மக்கள் சிந்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த்.